வாமா வாமா அன்னக்கிளி, என்ன அடுப்படியில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா என்ன? இந்த பொம்பளைய மட்டும் பொழுதோட அடுப்புக்குள்ளேயே கிடந்து சாகுறீலத்தா.
அட என்ன மாமா வேலை, ஆ இருபத்தி நாலு மணி நேரமும் சோறாக்குறதும் குழம்பு வைக்கிறதும் வேலையா இருக்கு. என்னால் என்ன உங்களுக்கு என்னமோ உதவி செய்யவா முடியுது? ஒன்றும் செய்ய முடியுதில்ல. என்னத்தையோ என்னால் முடிஞ்சதை ஆக்கி பொங்கி வைக்கிறேன், வேற என்ன செய்ய சொல்றீங்க?
சரிம்மா அன்னக்கிளி, ஆ நேற்று நல்ல மழை, ஊராளுக்கு எல்லாரும் விதைக்க நெல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆ நீ உன் கூட்டாளி யாரையும் சாமி கும்பிட்றதுக்கு கூப்பிட்றதுனா கூட்டிக்கிட்டு வாரியா? நான் வண்டி எடுத்து ரெடியாக வைக்கிறேன்.
ஆமாம் மாமா, மடோனாவுக்கும் வனசாவும் நேற்று பால் வாங்க வரையில சொல்லிட்டேன் சாமி மட்டன் முடி வயலுக்கு வந்துருங்கடின்னு. இந்த நெடுவாளிக்கு மட்டும் இன்னும் ஃபோன் அடிக்கணும், இப்போ ஃபோனில் சொல்லிடுறேன். சரி மாமா, நீங்கள் மாடு வண்டி எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு ரெடியாக வைங்க, நம்ம மாட்டு வண்டியிலே போயிடலாம்.
சரிம்மா அன்னக்கிளி, ஆ நான் மாடையும் வண்டியும் ரெடியாக வைக்கிறேன், நீ உன் கூட்டாளியில் அப்புறம் கூட்டிக்கிட்டு வா.
ஹலோ, ஆ நெடுவாளி, என்ன செய்கிற? பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிடுச்சுங்களா என்ன? ஆ சரி, இங்கேயும் பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிடுச்சுங்க. ஆ சரி, மடோனாவும் அவள் வனசாவும் காலையில் பால் வாங்க வந்தாளுக. அவளுகள்கிட்ட சரி வயலுக்கு சாமி கும்பிட போகணும் வந்துருங்கடின்னு சொல்லிட்டேன். உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையேன்னே படித்தேன். ஆ சரிடி நெடுவாளி, சரி நீ வரசா கிளம்பி வா. ஆ மாமா விட்டு மாட்டு வண்டியிலே போயிடுவோம். சரி வைக்கவா? ஆ மறந்துடாம வந்துரு.
என்னம்மா அன்னக்கிளி, ஆ உன் கூட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்களா என்ன? இன்னும் ஒருத்தர் கூட ஆளை காணா.
ஆ இப்போதான் மாமா ஃபோன் அடிச்சாளுங்க, இந்த வந்துக்கிட்டே இருக்காளுகளாம். ஆ மாமா இங்கே இருங்க, இந்த வனசா குட்டி வந்துட்டா வருங்க. ஆ இனி நெடுவாளியும் இந்த மாடன் மடோனாவும் வந்துட்டான்னா நீ வண்டி எடுத்துட வேண்டியதான்.
என்ன என்ன இங்கே சத்தம்? நெடுவாளி நெடுவாளின்னு ஒரே சத்தமாக கிடக்க.
ஆடி நெடுவாளி ஒன்றும் இல்லாட்டி. ஆ இந்த வண்டி எடுக்க போறாங்க மாமா, இன்னும் நெடுவாளி வனசாவெல்லாம் ஆளை காணமேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி சரி, கரெக்டாக நீ நேரத்துக்கு வந்துட்ட. சரி வாங்க, இந்த மடனா குட்டி வந்தானா சாமி கும்பிட அப்படியே கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா மடனாவே காணமே என்ன.
அடடே, ஆமாம் ஆமாம், மாமா என்னமோ ஃப்ளைட் ஓட்டுறது மாதிரி தான் அன்னைக்கு அக்கா சொல்லுவாங்க, மாமா வண்டி எடுக்க போறாரு, மாமா வண்டி எடுக்க போறாருன்னு. அட ஏன் அன்னைக்கு அக்கா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? மாமா நீங்கள் வாட்டு வண்டியை எடுங்க.
அடடே, என்னது இது? மடவுனா வரையிலேயே ஒரே அலப்பறையாக கூட்டிக்கிட்டு வர்ற ஆளத்தான். என்னன்னு தெரியலையே, இன்னைக்கு வயலில் என்ன கச்சேரி இருக்குது மாமாவுக்குன்னு தெரியலையே.
அடியே மாடனே, என் மாமே மாட்டு வண்டி ஓட்டுனாலே எனக்கு மானத்துல பறக்கனா ஃப்ளைட் ஓட்டுனது மாதிரிட்டேன். ஆ சரி, நீ வந்து ஏறி மேலே உட்காருவா.
ஏ தள்ளுங்கம்மா, தள்ளுங்க தள்ளுங்க, நான் முதல்ல ஏறுறேன், தள்ளுங்க. இது யாருடா அது வர்ற வழியில மலையை தூக்கி வச்சது? இந்த மலையை பேத்தங்கிட்டு ரோட்டு ஓரமாக போடுங்கடா டேய்.
ஏ அக்கோ, இவளுக ரெண்டு பேரும் ஆரம்பத்திலே ஒரு அலப்பறைய கூட்டிக்கிட்டு தக்க இருக்காளுக. இவளுகளை இங்கேயே கழட்டி விட்டுட்டு போயிருவோமா? நம்ம போய் வயல்ல சாமியை கும்பிட்டுட்டு வெறு வெறுன்னு வீடு வந்து சேர்ந்துடலாம். இவளுக இங்கனக்குள்ள கூட்டுற அலப்பறைய பார்த்தாலே எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, பாத்துக்க.
என்ன மாமோய், மாட்டு வண்டி இவ்வளோ சின்னதாக இருந்தால் நெடுவாளி எப்படி ஏறி உட்கார்றது? ஆ, மாட்டு வண்டியை கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கியிருக்கலாம். உங்கள் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் அந்த மாட்டு வண்டி பத்து மாட்டிருக்கு. நாங்கள்லாம் எங்கிட்டு ஏறி உட்கார்றது? உங்கள் தலையில தான் ஏறி உட்காரணும்.
அடியே நெடுவாளி, அந்த முருங்கைக்காவை உடைச்சி உள்ளக்க போடு, அப்பதான் நீ மடக்கி கிடைக்கி உட்கார முடியும். அந்த முருங்கைக்காய் எத்தனை தண்டி நீண்டுக்கிட்டு இருக்கத்தியா? அந்த முருங்கைக்காயை நல்லா நாலு முறியா முறிச்சு உள்ளக்க தள்ளி விடுற அந்த சக்கரத்துக்குள்ள.
பாத்தியா இந்த அன்னக்கிளி அக்காவுக்கு என்ன கொழுப்புன்னு? ஆ நான் வந்தோடனே அதை ஓட்டினேன்னு சொல்லிட்டு என்னைய வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆ சரி சரி, நான் வண்டியில் ஏறி உட்காந்துட்டேன், மற்றவங்கெல்லாம் வாங்க ஏறுங்க. அடியே மாடனே, ஆ நீ விட்ட என் மடியில வந்து உட்காந்துருவோம் போல் இருக்குடி. கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி உட்காருடி, மாட்டு வண்டி சின்னதாக இருக்குது.
அடியல கொஞ்சம் அசேசு பண்ணி உட்காருங்கட்டி. ஆ இப்பதான் பாடா படுத்திக்கிட்டு இருக்காளுக அந்த மனுஷனை.
என்னது அசேசு பண்ணியா? ஆ சரி சரி, நாங்கெல்லாம் அசேசு பண்ணி உட்கார்றோம். ஆ வனிசா, நீ வந்து மேலே உட்காருங்க வாங்க.
ஆ போலாம். ரைட் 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 ரைட். ஆ எல்லாரும் ஏறியாச்சு. மாமா நீங்கள் வண்டியை இடுங்க.
ஏன் அன்னக்கிளி, இந்த நெடுவாளி என்ன முன்னாடி ஏறி உட்காந்து இப்படி சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்கா? ஆ சரி, நீ பேசாம முன்னாடி வந்து உட்காந்துறியா மாமா கிட்ட?
அது சரி. எங்க மச்சான் என்ன எங்களெல்லாம் பின்னாடி வச்சுக்கிட்டு அக்காவத்துக்கு முன்னாடியில வச்சு பெரிய ரொமான்ஸை நீங்க உருவாக்குறியோல் இருக்கு. ஆ இடம் பத்திரங்கிற சாக்க சொல்லி நல்லால கூத்தடிக்கிறியே.
அட இந்த பிள்ளைய வேற சும்மா இருக்க மாட்டேங்குதுகளே. ஏன் அன்னக்கிளி உன் கூட்டுக்காரியெல்லாம் என்ன ஒரு வழி ஆக்க போறாளுங்க இந்த வயலுக்கு போறதுக்குள்ள போ.
அட வாங்க மாமா. ஆ எல்லாம் அங்கிட்டு யாரு அவளுக பூரா அவங்க மரமக்காரவளுக தானே, அதான் மாமான்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு வராளுக. ஆ சரி சரி, எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண வேண்டியதானே.
ஐயோ இந்த அன்னக்கிளி அக்கா இங்கிலீஷ்ல ஏழரை அடி அடிக்கணும் போ. அக்கா இதுக்கு மேலே அஞ்சு நிமிஷம் நின்றினா உன் இங்கிலீஷ் எங்களால் தாங்க முடியாது. ஒழுங்கா அந்த பக்கம் வந்து மாமா கிட்ட உட்காருங்க வாங்க.
ஏன் மச்சான் எல்லாரும் வண்டியில ஏறியாச்சு. ஆ நீங்க வண்டியை ஓட்டுங்க.
இந்தாக்கா அன்னக்கிளி அக்கா, மாமா வண்டியை ஓட்டட்டும், நீ ஒரு நல்ல பாட்டா எடுத்து விட வேண்டியதானே, ஏன் உம்முன்னு வார?
அடி மாட்டு வண்டியில வரையில என்ன பாட்டட்டி பாடுறது? சரி என்னத்தையாச்சும் பாடுறேன் கேளுங்க. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயவரம் போற மச்சான், மாயவரம் நானு வாரேன் போவோமா மச்சான், மாலை போட்ட ஆட்டம் கொஞ்சம் பாப்போமா.
மாலை போட்ட ஆட்டம் பார்க்க மானே நீ கூட இருந்தா, மாலை போட்ட ஆட்டம் பார்க்க மானே நீ கூட இருந்தா, மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா, இந்த மாமன் கூட சேர்ந்து பாட்டு பாடவா, ஏய் மாமன் கூட சேர்ந்து பாட்டு பாடவா.
அது சரி, இங்கே வாத்தியிலடி. நம்ம அன்னைக்கு ஆரம்பிக்கவே எங்கள் மச்சான் வந்து பாட்டை முடிச்சு வச்சுட்டாரு. அப்படில இருக்கணும் புருஷ மஞ்சாதினா. ஏன் புருஷன் தான் இருக்கானே வீணா போனவன், ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லாத வெண்ணா போன வயவன்.
அன்னக்கிளி, ஆ சாமி கும்பிட சாமானெல்லாம் எடுத்து வைமா.
ஆ இந்த வாரேன் மாமா, இந்த எல்லா சாமானையும் இந்த எடுத்துட்டு வாரேன்.
ஏ வனசாக்கா, ஏ வனசாக்கா, நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே அந்த வாழை இலையில இருக்குல்ல அத்தனை ஐட்டங்களையும் நம்மளுக்கு தானே தருவாங்க.
அடி ஏண்டி நெடுவாளி, நம்ம தானே நாலு பேர் நிற்கிறோம். அப்போ நம்ம நாலு பேர் தான் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடணும். வந்தோமா சாமி கும்பிட்டு வேலையா பாப்போமான்னு இல்லாமல் அந்த திங்கிறதுலயே தாண்டி நீ இருக்க.
எக்கா இங்கே பார்த்துக்கிறங்க, போகிற இடத்துல எல்லாம் காரியத்தில் கண்ணாக இருக்கணும். சாப்பிட்ற விஷயத்தில் லப்பு லப்புன்னு நாலு வாயை அள்ளி போட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். நம்ம வாட்டில் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் முன்னாடி நிற்கிற மூணு பேரும் திண்டுட்டு போயிடுவாங்க.
ஹே நெடுவாளி, இருக்கிற எல்லாமே உனக்கு தாண்டி, எதுக்கும் கவலைப்படாத. வேணும்னா மொத ஆளை வந்து முன்னாடி நின்றுக்க.
ஓஹோ, அப்படி சொல்றியோட்டி மாடனே, நீங்கள்லாம் ஒன்றுமே திங்க மாட்டிய, மோந்து தான் பாப்பியலோ. சரி விடு, இப்போ என்ன, நான் முன்னாடி வந்து நின்று போகிறேன். மாமா மாமா எப்போ தேங்காய் உடைப்பிய? தேங்காய் உடைச்சோன்னே எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவியல்ல?
வாட்டி நெடுவாளி, வா வந்து நின்று சாமியை கும்பிடுவா. இந்த மாமா தேங்காய் உடைக்க போறாரு.
அட ஆமா அன்னைக்கு, அதுக்காக தான் முன்னாடி வந்தேன். நம்ம மாமா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாருல்ல, நான் படிச்சிருந்தாலும் மனுஷன் விவசாயம் தான் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நின்று விவசாயம் பண்ணுறாரு. அதுக்காக தான் சரி மொத முதல்ல விளைச்சலுக்காக விதைக்கிறதுக்காக சாமி கும்பிட வந்திருக்கோம். ஆ சரி, இந்த போடுற விதை நெல் நல்ல அமோகமாக நல்ல சூப்பராக அற்புதமாக மாமாவுக்கு நிறைய விளைச்சலை வரணும்னு சொல்லி சாமி கும்பிடணுமேன்னு தான் முன்னாடி வந்தேன். மற்றபடி அதில் வச்சிருக்கிற கடலை பொறி எடுத்து திங்கிறதுக்கோ இல்லை அந்த உள்ள பழங்களை எனக்கு தான் முதல்ல கொடுப்பியங்கிற எண்ணத்துலையோ நான் முன்னாடி வந்து நிற்கல. நோட் the point அன்னைக்கு.
வாமா நெடுவாளி, வா வந்து நின்று சாமியை கும்பிடு. இந்த தேங்காய் உடைச்சோன்னா சூடம் காமிச்சிடலாம். கடவுளே ஆண்டவா, இன்னைக்கு நாங்கள் விதைக்க போகிற ஒவ்வொரு நெல்லும் பயிராக வந்து நாளைக்கு நிறைய நெல் கதிர்கள் உருவாகி என் நாட்டு மக்கள் சாப்பாட்டுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாரும் மன நிறைவோட வயிறு நிறைவோட சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த நிலமான பூமி தாயை நான் தலை சாஞ்சி வணங்கி கேட்டுக்கிறேம்மா. போடுங்கம்மா உங்க பொன்னான குழவைகளை.
என்ன மாமா, ஆ வேண்டியதெல்லாம் முடிஞ்சு குழவெல்லாம் போட்டு தேங்காய்லாம் உடைச்சாச்சு. அடுத்து என்ன, இந்த பொறிகளை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணுமோ? நான் எடுத்து கொடுக்கவா மாமா?
ஆ நெடுவாளி செத்த இருட்டி, இந்த மாமா தீவாரணை மட்டும் காமிச்சு தரட்டேன். தீவாரணை காமிச்சோன்னே எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாம்.
Okay okay, no problem. தீவாரணை வேற காமிக்கணுமா? ஓ, அது வரை வெயிட் பண்ணுமோ? சரி சரி சரி. எனக்கு ஒன்றும் இந்த பொறிகளை உடனே சாப்பிடணும்னு ஆசையெல்லாம் இல்லை, நான் வெயிட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் தீவாரணையை காமிங்க.
வாங்கம்மா வாங்க, எல்லாரும் முன்னாடி வந்து சாமியை கும்பிடுங்க வாங்க.
இங்கே வாருங்க மச்சான், நீங்கள் நிறைய படிப்பெல்லாம் படித்த ஆள், நிறைய படிப்பு படித்த மனுஷன். அம்பிட்டு படிச்சிருந்தாலும் நான் விவசாயம் தான் பண்ணுவேன், நான் விவசாயத்துக்காக தான் பாடுவேன்னு சொல்லிட்டு இந்த வயக்காட்டில் கிடந்து கஷ்டப்படுறிய. உங்களோட கஷ்டம் என்னைக்கு வீணாகாது மச்சான். நீங்கள் மென்மேலும் வளர்ந்து நல்லா இருப்பீங்க. நானும் இந்த பூமி தாயை மன்றாட வணங்கி கேட்டுக்கிறேன் மச்சான். நீங்கள் என்னைக்கு நல்லா வருவிய அன்னைக்கு அக்காவோட சந்தோஷமா இருப்பிய. ஆ ரொம்ப சந்தோஷம் தீவனசா. மச்சான் படிச்சிருந்தாலும் நான் விவசாயம் தான் பார்ப்பேன்னு உங்கள் மச்சான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்கு நல்லா வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. ஆ நீ உன் வார்த்தையெல்லாம் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உன்னைய மாதிரிலாம் எனக்கு கோர்வையாக பேச வராது டி. ஆ நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம் சரியா?
இவங்க ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்காங்களே, பொறிகளைய கொடுக்க மாட்டாங்களோ? எக்கா எக்கா அன்னைக்கு எக்கா அப்படித்தானா? நான் வீட்டுக்கு போயிட்டு வரவா? சாமிலாம் கும்பிட்டாச்சா?
இந்தாட்டி நெடுவாளி, ஆ பொரிகளையே சாப்பிடு.
அப்பாடா, ஒரு வழியா கையில தட்டை கொடுத்துட்டாங்கடா. இனிமே நிம்மதியா உட்காந்து பொறுமையா சாப்பிட வேண்டியதுதான்.
எக்கா அன்னைக்கு எக்கா, இனி என்ன நெல்லை கொண்டி மாமா விதைக்க வேண்டியதான் வேலையோ? ஆமாட்டி வனசா, ஆ சாமி கும்பிட்டாச்சுல்ல, இனி விதை நெல் எடுத்து மாமா விதைக்க வேண்டியதான் வேலை.
இங்கே பாருங்க நண்பர்களே, உறவுகளே, நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் விவசாயத்தை என்றைக்குமே கைவிட்டக்கூடாது. விவசாயம் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்புங்கிறதை யாருமே மறந்துடக்கூடாது நண்பர்களே. ஆ சரி, அடுத்த வீடியோவில் நம்ம விதை நெல் எடுத்துகிட்டு வந்து விதைக்கணும். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளில் சேவ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த விதை நெல் வெடிக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா நண்பர்களே, நான் போயிட்டு வரட்டா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.